எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
முருங்கை மரம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா 80 வயசுலேயும் தடி ஊன்றாமல் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இந்த முருங்கைக்கு இருக்குது. முருங்கைக்காயாக இருக்கட்டும், முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், அந்த எலும்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கக்கூடிய கால்சியம், அப்புறம் இரும்பு சத்து இதில் நிறைய இருக்குது. கண்டிப்பாக இந்த முருங்கைக்காய் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை பொரியல் செஞ்சு பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக, அதாவது குயிக்காக ஒரு 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய முருங்கைக்காய் பொரியல் நம்ம எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய இந்த முருங்கைக்காய் பொரியல் சாம்பார் சாதம், அப்படி இல்லைன்னா ஏதாவது குழம்பு, ஏதாவது வெஜிடேரியனில் குழம்பு ஏதாவது செய்கிறீங்கன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த முருங்கைக்காய் பொரியல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் கர்ட் ரைஸுக்கு கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக முருங்கைக்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இன்றைக்கி நீங்கள் வாங்கினீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் குக் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
2 முருங்கைக்காய் பெரிய முருங்கைக்காவும் வாங்கியிருந்தேன். அதை இந்த மாதிரி மீடியமான சைஸில், நம்ம சாப்பிடக்கூடிய சைஸில் மீடியமாக அதை வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம் நடுவில் ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இதை முருங்கைக்காய் பொரியல் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு அதை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்காவை வந்து நான் வேக வைக்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியமாக சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான உப்பு தேவைப்படாது. இப்போது இதுக்கு அந்த முருங்கைக்காய் மூழ்கிற வரைக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்தாச்சு. தண்ணி கொதித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் தான் ஆகும். அதாவது நம்ம இட்லி வேக வைக்கக்கூடிய அந்த டைமிங் மாதிரி தான் இந்த முருங்கைக்காவும் ரொம்ப அதிக நேரம் எடுக்காது. ரொம்ப வேக வச்சுட்டிங்கன்னா நம்ம பொரியல் செய்ய முடியாது. இப்போ பாருங்கள், நான் வேக வச்சு வடிகட்டியில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து அந்த மாதிரி வரணும். ஸோ ரொம்ப வந்து நம்ம டீப்பாக வேக வச்சிட்டோம்னா பொரியல் செய்யும்போது எதுவுமே வந்து இருக்காது. அதாவது அந்த முருங்கைக்காயில் உள்ள சதை வேறு மாதிரி தனியாக போயிடும், அப்புறம் வந்து அந்த காம்பு தனியாக போயிடும். ஸோ அதனால் பார்த்து இந்த மாதிரி பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது கடுகு ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக, அப்புறம் வந்து அந்த உளுந்து 1/4 டீஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க.
இதோட பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து இதெல்லாமே வந்து கொஞ்சம் மிதமாக போட்டிங்க அப்படின்னா நம்ம அந்த முருங்கைக்காய் வந்து நம்ம சாப்பிடும்போது எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதிகமாக போட்டோம்னா ஃபுல்லாக கடுகாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு வெடித்து உளுந்து வாசனை வந்து வரமிளகாய் வாசனை வந்ததுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இதை சேர்த்துட்டு அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா சிம் பண்ணி வச்சுட்டு வதக்கி விடுங்க. இப்போ முருங்கைக்காவை கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு இதில் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காவை வந்து நம்ம அந்த தேங்காவோட நம்ம சேர்த்து நம்ம கிளறும் போது ஜஸ்ட் அந்த கரண்டியை வந்து இப்படி வச்சு முருங்கைக்காவை எடுத்து எடுத்து தான் போடணும். அடியிலேருந்து கரண்டியை வந்து சட்டியில் வந்து முருங்கைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் கரண்டியை வச்சு இப்படி தூக்கி தூக்கி போட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். ஏன்னா சாதாரணமாக வந்து வெங்காயம் வதக்கிற மாதிரி நீங்கள் வதக்குனீங்கன்னா அந்த சதை இது எல்லாமே வந்து அப்படியே ரொம்ப இதாகி ஸ்மாஷ் ஆகி எல்லாம் தனித்தனியாக ஆகிடும். சதை தனியாக போயிடும். அப்புறம் வந்து முருங்கைக்காவோட அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் தனியாகிடும். அப்புறம் வந்து நம்ம முருங்கைக்காவை எதுவுமே முழுசாகவே நம்ம பார்த்து சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி கூட நீங்கள் சட்டியை வந்து இப்படி வச்சுட்டு இப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி ஆட்டி விட்டு தூக்கி போட்டு கூட நீங்கள் அது மாதிரியும் நீங்கள் வந்து வதக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு இதை வந்து இதை கம்மியாக வந்து இதை வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நேரம் இதை சமைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதை வந்து குக் பண்ணிட்டோம். முருங்கைக்காவை வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து சட்டியில் வந்து நல்லா ஹீட் ஆகி தான் நம்ம கடுகு இதெல்லாம் தாளிச்செல்லாம் போட்டதுனால போதும். அடுப்பை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம முருங்கைக்காய் செஞ்சாச்சு. முருங்கைக்காய் பொரியல் அருமையாக தயார் பண்ணியாச்சு. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் செஞ்ச இந்த முருங்கைக்காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ரெசிபிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.